ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வாங்க நம்ம மீன் இறால் எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். மீன், நண்டு, இறால் இது பிடிக்காதவங்களே இருக்க முடியாது உலகத்தில். எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் எல்லோரும் அதை வாங்கி க்ளீன் பண்ணுறதுக்கு எரிச்சல் பட்டுக்கிட்டு மோஸ்ட்லி வாங்குறது கிடையாது. சிம்பிளாக இருக்கும்னு சிக்கன் மட்டன் வாங்கி அப்படியே குழம்பு வச்சுட்டு போயிடுறது. ஆக்சுவலாக அது ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாக வேறு இருக்கும். ஆனால் அந்த ஒரு விஷயத்துக்காக வாங்குறதுக்கு எல்லோரும் யோசிப்பாங்க. இதை க்ளீன் பண்ணுறது எல்லாருக்கும் ஒரு பெரிய வேலையாக தெரியும். ரெண்டாவது இதோட ஸ்மெல் வேறு. ஒரு நாளைக்கு கிச்சனுக்குள்ளே மீனோ நண்டோ வந்துருச்சுன்னா அது ஒரு ரெண்டு நாளைக்கு அந்த ஸ்மெல் போகாது. அதனாலே பயந்துக்கிட்டு எல்லோரும் வாங்கிட்டு வர மாட்டாங்க. சரி இதை என்னத்தை வாங்கிட்டு போகணும் அப்படின்னு கறி வாங்கி சமைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இது க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக க்ளீன் பண்ணோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நண்டெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா அதை எங்கிட்டிருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியாது. பாக் ஐயோ இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், my favourite அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வாங்கிட்டு போய் க்ளீன் பண்ணி சாப்பிட மாட்டாங்க. இதை கொண்டு போய் எங்கே வச்சு க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வாங்காமல் போயிடுவாங்க. வாங்க நம்ம இதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிக் கொடுக்குறோம், பார்த்துக்கிறோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தம்பி வீடியோ ஆரம்பித்து ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, நீ வாயை மூடு, சொல்ல வந்தது சொல்லு அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. நண்பர்களை பாருங்கள், நம்ம மீன் க்ளீன் பண்ணுறது வந்து ஃபஸ்ட்டு அந்த முதுகு பக்கம் உள்ள அந்த முள்ளை கட் பண்ணிக்கிடுவோம். ரெண்டாவது அந்த ரெண்டு ரெக்கை மாதிரி ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு ரெக்கை மாதிரி இருக்கும் பாருங்கள், அதையும் கட் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த வயிற்று பகுதியில் இருக்கும் பாருங்கள், அதையும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த முள்ளை சீக்க ஆரம்பிக்கணும். அந்த இது இதே மாதிரி. ஏன்னா நம்ம அதை கட் பண்ணாமல் டைரெக்டாக எடுத்து சீக்க ஆரம்பித்தோம்னா அந்த இருக்கிற சைடில் இருக்கிற முள்ளுகள்லாம் குத்த ஆரம்பிக்கும், ஒழுங்காக க்ளீன் ஆகாது. நம்ம முள் இருக்குன்னு அந்த பக்கம் க்ளீன் பண்ண மாட்டோம். அதனால் ஃபஸ்ட்டே அந்த முள்ளெல்லாம் சைடில் இருக்கிற ரெக்கை இறகுகள் அது எல்லாத்தையும் வெட்டிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பார்த்துக்கிறங்க மாஸ்டர் எப்படி பண்ணுறாருன்னு பார்த்துக்கிறங்க. அதை பார்த்து அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். தெரியாதவங்க, தெரிஞ்சவங்களுக்கு தேவையில்லை. இதே மாதிரி ரெண்டு பக்கம் நல்லா ஷேவிங்கை போட்டுட்டு இதுதான் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். இந்த இது மாதிரி வெட்டி எடுக்கிறது. அது சில பேர் மண்டையோடு தூக்கி த்ரோ பண்ணிடுவாங்க. நான் இது வந்து கொஞ்சம் சுவை அதிகமாக இருக்கிற மீன் அப்படின்றதுனால மண்டையை வெட்டி தூர போட எனக்கு மனசு வரல. அதனால் நான் இதே மாதிரி வெட்டி எடுத்துக்கிட்டேன். ரெண்டாவது மீன் வந்து மண்டையோடு போட்டால் தான் அது சுவையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லுவாங்க. அதனாலே அதே இதே நானும் ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் அதே ஃபாலோ பண்ணுங்கள். இதே மாதிரி வெட்டி எடுத்துகிட்டு அப்படியே அந்த குடலை உருவிடுவோம்.
இது ரொம்ப இது பெரிய மீனாக இருந்ததுன்னா இன்னும் கஷ்டமாக இருக்கும். சின்ன மீன்னால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, பெரிய மீன்னா இன்னும் கஷ்டமாக இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக கட் பண்ணணும். அதே மாதிரி குடலை உருவிட்டு அந்த ரெண்டு சைட்லையும் முன்னாடி இந்த தோல் பகுதி மாதிரி இருக்குது பாருங்கள், அது ரொம்ப நைஸாக இருக்குது, அதையும் வெட்டிடுவோம். வெட்டி த்ரோ பண்ணிவிட்டு அந்த கழுத்து பகுதியில் மட்டும் கருப்பாக இருக்குது பாருங்கள், அது என்னன்னு தெரியல, குடலா ஈரலா கல்லீரலா என்னன்னு தெரியல. அதை மட்டும் நம்ம ரன்னிங் வாட்டரில், அதாவது தண்ணியை ஓப்பன் பண்ணி வச்சு அதில் அந்த பகுதியை மட்டும் லைட்டாக ஸ்லோவாக தண்ணியை திறந்து விட்டு அதில் பிடிச்சோம்னா கிளியர் ஆயிரும். அவ்வளோதான். இனி வாலை கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். பார்த்துக்கிறங்க நண்பர்களே, இதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே போல் தான் நண்டும் நண்டு ரொம்ப ஈஸியாக. நண்டு வீடியோ நாளைக்கு போட்டு விடுவோம். நண்டு க்ளீன் பண்ண வீடியோவும் இருக்குது. சரி, ஒரே நேரத்தில் பெரிய வீடியோவை போட்டால் மக்கள் விரும்ப மாட்டாங்க. அதனால தான் இது இறாலையும் மீனையும் ஒரு வீடியோ ஆக்கிட்டு அந்த நண்டுக்கு அடுத்து ஒரு வீடியோ பின்னாடி வருது. பார்த்துக்கிறேங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாங்க, நல்லா இருக்குங்க, ஈஸியான மெத்தேடாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள் அப்படி உங்களுக்கு தோணுச்சுன்னா. அதே மாதிரி தம்பி நீ க்ளீன் பண்ணுறதெல்லாம் ஓகே, ஆனால் ஓவராக மொக்க போடாத அப்படின்னு தோணுச்சுனாலும் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா கமெண்ட்டும் ஆதரிக்கப்படும். அதனால் தைரியமாக கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் நண்பர்களே, நம்ம மீன் நம்ம கோழி ஆடெல்லாம் வாங்கி சாப்பிட்றது வந்து கோழிலலாம் ஏதோ இப்போல்லாம் இன்ஜெக்ஷன் அடிக்கிறாங்க, அது கலக்கிறாங்க இது கலக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் மீன் வாங்குங்க, வாங்கி கண்டிப்பாக சமைங்க. பாருங்கள் மக்களே, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு, கிளியர் ஆயிடுச்சு, சிம்பிளாக முடிச்சாச்சு. அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணிடாமல். பின்னாடி அடுத்து நம்ம இறால் எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னா அதுவும் அந்த வீடியோவிலே இருக்குது, பார்த்துக்கிறோங்க. இறால் வாங்கிட்டு வந்தோம், ஒரு கிலோ மீன், ஒரு கிலோ இறால், ஒரு கிலோ நண்டு. இறால் வந்து வாங்கிட்டு வந்த உடனே ஒரு மூணு டைம் நல்லா தண்ணி நல்லா ரன்னிங் வாட்டரை வாட்டர் தண்ணியை திறந்து விட்டு நல்லா அலசிடுங்க. அதில் அந்த வளவளப்பு தன்மை இருந்ததுன்னா நம்ம அதை பிடிச்சி அந்த அந்த ரெக்கையை மீன்ஸ் மேலே உள்ள கவரை கலட்ட முடியாது, அது வழுக்கிட்டே வரும். அதனால் ஒரு ரெண்டு மூணு வாட்டி க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா இப்படி நல்லா வெள்ளையாக தெரியும். இப்போ நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். இறால் இறால் நண்டு தான் எனக்கு க்ளீன் பண்ணதுலேயே ரொம்ப டைம் குயிக்காக முடிஞ்சிச்சு. ஒரு கிலோ நண்டு நான் நினைக்கிறேன் ஏழு நிமிஷமோ எட்டு நிமிஷத்தில் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. ஆமாம், அவ்வளோ சீக்கிரம் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இறால் அதே மாதிரி தான். இறால் வந்து கொஞ்சம் ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அது வந்து ரொம்ப நுணுக்கமாக பண்ணணும். நுணுக்கம் மீன்ஸ் அந்த இந்த கவரை ஈஸியாக கழட்டிடலாம், ஆனால் அதை உள்ளே இருக்கிற குடலை உருவுறது தான் ஒரு இது கொஞ்சம் டைம் எடுக்கும்.
பார்த்துக்கிறோங்க. இதே மாதிரி ஃபஸ்ட்டு மண்டையை பிச்சு போட்டுட்டு அந்த இறாலை குனியை வச்சு முதுகில் ஒரு கோடை போட்டு விட்ருங்க. கோடை போட்டுட்டு இந்த உள்ள ஒரு கருப்பு கலர் லேயராக இருக்கும், இதுதான் இதோட குடல் அப்படின்னு நினைக்கிறேன். அதை மட்டும் அப்படியே எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான். ரொம்ப ஈஸி இது. எல்லாருக்கும் முடியும். எந்த லாங்குவேஜ்காரவங்களை கேட்டாலும் சொல்கிறாங்க, ஆ this is my favourite அப்படின்னு. ஆனால் நீங்கள் பண்ணி சாப்பிடுவீங்களான்னு கேட்டால் இது எனக்கு க்ளீன் பண்ண தெரியாதே அப்படின்றாங்க. அதனால் ஆனால் நம்ம மக்கள் மோஸ்ட்லி அவங்களுக்கு மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ உள்ள அந்த புதிய தலைமுறைகளுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. ஏன்னா நம்ம வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே அதில் அந்த ஏஜ் மென்ஷன் பண்ணுவாங்க, இருபத்தஞ்சி டு முப்பத்தஞ்சு அந்த ஏஜில் உள்ளவங்க தான் அதிகமாக பார்க்குறாங்களாம் வீடியோவை. ஒருவேளை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா, அண்ணே உங்கள் வீடியோ பார்த்தோம்னே, பார்த்துட்டு அதே மாதிரி க்ளீன் பண்ணனே, என்னால் ஈஸியாக க்ளீன் பண்ண முடிஞ்சதுண்ணே அப்படின்னு தெரிஞ்சதுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை என்னப்பா நான் ஈஸியான மெத்தடாக க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன், உன்னோட மெத்தடை ஃபாலோ பண்ணேன், ரொம்ப சுத்த விட்டுட்டியப்பா அப்படின்னு தோணுச்சுனாலும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே எல்லா கமெண்ட்ஸும் ஆதரிக்கப்படும், அதனால் தைரியமாக கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, மறுபடியும் சொல்கிறேன், நம்ம அந்த கோழி ஆடு வாங்கி சாப்பிட்றத விட ஆடில் கூட ஒன்றும் பண்ண முடியாது. மோஸ்ட்லி கோழியை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் மீன், இறால், நண்டு வாங்கி சாப்பிடுங்க, மூணுமே ஆரோக்கியம். இது மூணுலேயுமே அவங்க பெருசாக எதுவும் டக்குன்னு மிக்ஸ் பண்ண முடியாது. மீன், இறால், நண்டெல்லாம் கடல்லேருந்து பிடிச்சிட்டு வந்து நாலு நாள் மூணு நாள் கழித்து போயிட்டு திரும்பி வரும்போது வந்த வேகத்தில் அவங்க விற்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. அவங்க வச்சுட்டு மருந்து கலக்கணும், இன்ஜெக்ஷன் போடணும் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க நம்ம மக்கள். ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கமெண்ட், லைக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய்.